எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம் விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு இல்ல நான் கேட்கிறேன் இது யாருக்கான எலெக்ஷன் தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல் இப்ப இங்க யார் ஆட்சியில் இருக்கிறா யாரு பொய் பொய்யா வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்துறது யாரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது அப்ப இங்க யார அகற்றணும் இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்கு தேவையில்லாமல் பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் நம்மளுடைய டார்கெட் திமுகன்றப்போ டார்க்னஸ்க்குள்ளே எதுக்கு கல் எரியணும் சரி மக்களை விரும்புகிற விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் சார் வேணுமா அவ்வளோதான் இந்த தேர்தலே இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது கே என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்களே ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் விஜய நம்புறீங்களா ஸ்டாலின் சார நம்புறீங்களா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கத்தம் கத்தம் ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது இந்த லாஸ்ட் வீக் இந்த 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 எக்ஸாம்ஸ் குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க இது ஓரளவு உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக டெக்னாலஜி இதோ சம் ஃபால்ட் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க இத்தனை வருஷம் வருஷமா ராத்திரி பகலமா கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நமக்கு அந்த வேலை கிடைக்காதான்னு அந்த எக்ஸாம்ஸை ஃபேஸ் பண்ண வந்த நம்மளுடைய தம்பி தங்கைகள் எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க அதை யாராவது யோசித்து பார்த்தீங்களா ஒரு எக்ஸாம்ஸை ஒழுங்காக நடத்த தெரியல இதுல உலக நாடுகளோட போட்டி போடுறாங்க நம்மளுடைய தம்பி தங்கைகள் நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க யாரும் ஆட்சி தைரிய எல்லார தைரியமா நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சி அமைப்போம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம் நான் விக்ரமாண்டி மாநாட்டில் பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்னு சொன்ன ஞாபக ஆட்சி